அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மன நிறைவோடு செல். தெய்வமே, அன்னாவின் துயரம் மிகுந்த ஜெபம், சோர்ந்து போகாமல் நம்பிக்கை இழக்காத ஜெபம். ஆண்டவர் கொடுக்கும் வரை விடமாட்டேன், இடைவிடாது ஜெபிப்பேன். என் கண்ணீர் மிகுந்த ஜெபம் ஒருபோதும் என்னை கைவிடாது. என் தேவன் என் கண்ணீரை காண்பவர். என்னை அவர் கண்டிப்பாய் கண்ணோக்குவார். என்னுடைய தாழ்ந்த நிலை அவருக்கு தெரியும். என் மனபாரம் அவருக்கு புரியும். என்னை ஆசிர்வதிப்பார் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. அந்த கண்ணீர் ஜெபம் கேட்கப்பட்டது. சாமுவேல் என்னும் அழகிய குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆண்டவருக்கு தான் செய்து கொண்ட பொருத்தனையின்படி ஆண்டவருடைய ஆலயத்திலே அந்த குழந்தை பால்குடி மறந்தவுடன் ஒப்பு கொடுப்பாள். ஆண்டவரே, கண்ணீர் மிகுந்த விசுவாசம் நிறைந்த சோர்ந்து போகாத ஜெபம் எவ்வளவு பெரிய ஆசீரை உம்மிடமிருந்து பெற்றுக் கொடுக்கிறது. எம் பிள்ளைகளை ஆசிர்வதியும் சுவாமி. நீர் கொடுத்த குழந்தை செல்வத்திற்காக அப்பா உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தால் தான் எங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைத்தது. தொடர்ந்து என் பிள்ளைகளையும் பிள்ளைகளாக வைத்து வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.